இன்னைக்கு நாம் பார்க்கிறது இருளப்பபுரம் அருகாமையில் இன்னைக்கு ஒரு 7.5 சென்டில் ஒரு வீடு வந்திருக்கு விற்பனைக்கு. இதில் பார்த்தீங்கன்னா 4 பெட்ரூம், 5 பாத்ரூம் இருக்குது. 4 பெட்ரூமுக்கும் 4 அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. உங்களுக்கு 7.5 சென்டில் ஒரு 4 கார் பார்க்கிங் வசதியோடு இன்றைக்கி ஒரு வீடு இன்றைக்கி விற்பனைக்கு வந்துள்ளது. தேவைப்படுறவங்க Vigneswara real estate 877821010832 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும். இதில் பார்த்தீங்கன்னா வீடு நல்லா நீட்டாக வச்சுருக்கிறாங்க. நமக்கு எல்லா இடத்துலையும் ஸ்டோர் ரூம் அதெல்லாம் பதெல்லாம் எல்லாமே வைக்கிறதுக்கு அழகான ஒரு வீடு. உங்களுக்கு தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். நல்ல புது வீடு தான், இன்ஜினியர் தான் கட்டியிருக்கிறாரு. அவங்க வீடு கொடுக்கறதுக்கு வேண்டி கட்டலை, இருந்தாலும் அவங்க வந்து சென்னை செட்டில் ஆகிறதுக்கு வேண்டி இந்த வீடு கொடுக்குறாங்க. ஆனால் வாங்கி மகிழுங்கள், நல்ல வீடு. வாங்க நம்ம வீடை பார்க்கலாம். நல்ல ஒரு பூஜை ரூம் கொடுத்துருக்குறாங்க. மேலேயும் கீழேயும் மட்டும் பூஜை ரூம் அமைஞ்சிருக்கு. 2 பெட்ரூம் வசதி மேலே கொடுத்துருக்குறாங்க. இது வந்து நம்ம பார்க்குறதான அந்த இடம் வந்து மேல் மாடியில் தான் நம்ம பார்க்குறோம். மேலே எப்படி இருக்குதோ அதேமாரி தான் கீழே. கீழே வந்து நமக்கு எலிவேஷன்லாம் கொடுத்துருக்குறாங்க. மேலே வந்து எலிவேஷன் இல்லை.
சுற்றிலும் ஜன்னல் இருக்குது. உங்களுக்கு காற்றோட்டத்துக்கும் பிரச்சனை இல்லை. நல்ல வெளிச்சம் உள்ள வீடு தான். இது கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1.40 கேட்குறாங்க. அவங்களுக்கு தேவையானது ஒரு 1,30,00,000 ரூபா கேட்குறாங்க ஃபைனலாட்டு. தேவை உள்ளவங்க கால் பண்ணுங்கள். நமது அலுவலகம் பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் ஒழுகினசேரி அவ்வை சண்முகம் சாலை, அதில் தான் நம்ம Vigneswara real estate office இருக்குது. மேலும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் நம்ம Vigneswara real estate YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு பாத்ரூமில் வந்து இந்தியன் க்ளோசெட்டு கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு பாத்ரூமில் யூரோப்பியன் க்ளோசெட்டு கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு பாத்ரூம்லேயும் ஒரு ஸ்டோர் ரூம் போல் வச்சுருக்காங்க. மேலே உள்ள சாதனங்கள் வந்து போட்டோன்னு போட்டுடலாம். இது வாஷிங் மிஷின் பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. ட்ரெஸ்ஸிங் பாயிண்டாட்டு யூஸ் பண்ணிடலாம்.